என்னாச்சு கங்கா? எதுக்கு அவசரமா வர சொன்ன?
இதான் நீங்க அவசரமா வர லட்சணமா? எப்ப ஃபோன் பண்ண எப்ப வரீங்க?
டென்ஷன் ஆகாத கங்கா, என்ன விஷயம்னு சொல்லு. வர வழியில டிராபிக்ல மாட்டிக்கிட்டேன்.
நீங்க தான் தப்பு எதுவும் பண்ண மாட்டேன்னு சொன்னீங்களே, மறுபடியும் தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டீங்களா?
ஏங்க
ஐயோ மாமா, வர வழியில ஒரே டிராபிக் ஜாம். யாரோ ஒரு பொம்பளை ஒரு குழந்தைய கடத்த பார்த்து மாட்டிக்கிட்டா. ஆளாளுக்கு தர்ம அடி கொடுத்து போஸ்ட்ல கட்டி வச்சுட்டாங்க. வேடிக்கை பார்க்க ஒரே கூட்டம், ஒரே டிராபிக் ஜாம் ஆயிடுச்சு.
ஏங்க, அது நம்ம ஆகாஷா இருக்குமோ?
அத்தை என்ன சொல்றீங்க?
நம்ம ஆகாஷ் ஸ்கூல்ல இருந்து வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட விளையாட போறேன்னு போனான். இவ்ளோ நேரம் ஆச்சு, இன்னும் காணுங்க. எங்க போனான்னு எனக்கு தெரியல.
என்னடி சொல்ற? வெளியில பார்க்ல பக்கத்து வீட்டுல கேட்டு பாத்தியா?
எல்லா இடத்துலயுமே தேடி பார்த்துட்டேன், எங்கேயுமே காணோம். அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபோன் பண்ணிட்டேன், யார் வீட்லயுமே அவன் இல்ல.
மாப்பிள, அந்த பொம்பளை கட்டி போட்டது நம்ம ஆகாஷா இருக்குமோ? நீங்க பாத்தீங்களா?
ஏம்மா இப்படி பீதியை கலப்புற?
அத்தை அது ஒரு வயசு குழந்தையா?
மாப்பிள, நீங்க நினைக்கிற மாதிரி இப்ப குழந்தைய கடத்துறவங்க தனியாளா வந்து கடத்துறது இல்லையா, அவங்க ஒரு குரூப்பை ஃபார்ம் பண்ணி வச்சுதான் கடத்துறாங்களாமா.
ஆ, ஐயோ
அந்த குரூப்ல இருக்கிற வேற ஒரு பொம்பளை நம்ம ஆகாச கடத்தி தான் என்னடி பண்றது?
ஐயோ,
ஐயோ அப்பா, ஏன்பா இப்படி பயமுறுத்திட்டு இருக்கீங்க?
ம்,
இல்லம்மா, கடத்துறவங்க கடத்தி வச்சுக்கிட்டு ஒரு 25,000 கொடுங்க, 50,000 கொடுங்க, அப்பதான் உங்க பேரை விடுவேன்னு சொன்னா சரி தொலைஞ்சு நாசமா போட்டுட்டு 25,000 ரூபாய் டவுன் பேமெண்டா கொடுத்துட்டு மீதியை 10ஆம் தேதி 10ஆம் தேதி இஎம்ஐல தரடான்னு சொல்லி பேரனை கூட்டு வந்துடலாம். அவங்க பாட்டுக்கு 1 கோடி 2 கோடி 3 கோடின்னு கேட்டா நான் என்னடி பண்ணுவேன்? என் பேரனை எப்படி காப்பாத்துவேன்? அப்ப சம்மந்தியோட வீட்டை வித்தா தானே முடியும்.
ஐயோ.
மாமா, நீங்க வீட்டை வித்து கூறு போடுறதுல குறியா இருக்கீங்க. இப்பதான் எனக்கு உங்க மேல சந்தேகமா இருக்கு. நீங்க தான் குழந்தைய கடத்தி வச்சிருக்கீங்களா?
மாப்பிள, என்ன மாப்பிள போசுக்கிட்டு இப்படி சொல்லிவிட்டீங்க? நான் பேரை கூட விளையாடுவேன், ஆனா பேரனை வச்செல்லாம் விளையாட மாட்டேன் மாப்பிள.
ஏங்க டைம் ஆயிட்டே இருக்கு, போலீஸ்க்கு ஃபோன் பண்ணலாங்க.
அவசரப்படாத கங்கா, கொஞ்சம் பொறுமையா இரு.
ஏங்க, புள்ளைய கடத்தி வச்சிருந்தா போன் பண்றான் போல இருக்கு. எடுங்க எடுங்க எடுங்க.
சரி விட்ரி, கையை விட்டா தானே போன எடுக்க முடியும்.
பா ஸ்பீக்கர்ல போடுங்கப்பா, ஸ்பீக்கர்ல போடுங்க.
ஆமாங்க, சீக்கிரம். ஐயோ,
செவ்வாய் கிரகத்திற்கு மிக அருகில் 3 கிலோமீட்டர் தொலைவில் விமான நிலையம், 2 கிலோமீட்டர் தொலைவில் ரயில் நிலையம். வெறும் 10 லட்சம் மட்டுமே.
பாத்தீங்களா எந்த நேரத்துல வாயை திறந்தீங்களோ பளிச்சிருச்சு. பாத்தீங்களா எவ்வளவு தெல்ல தெளிவா இடத்தையும் சொல்றான். இவ்வளவு பணம் வேணும்னு அப்படி கேக்குறான்.
ஏ பொச கடவுளா, கபடி வாய் முடி கபடி என்ன என்னமோ சொல்ற கேட்கலாம்.
ஐயோ ஐயோ ஐயோ, அப்போ.